நம்ம இன்னைக்கு செலவு செய்யணும், இன்னைக்கு ஒரு பணம் வேணும்னா சுக்கிர பகவான். ஆனா நம்ம சேமிச்சு வைக்கணும், நம்ம பரம்பரைக்கு வந்து சேரணும் அப்படின்னா குரு பகவான் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். ஒரு கோயிலுக்கு போவீங்க, நல்லா வழிபாடு பண்ணுவீங்க, ஆனா நினைச்ச நடக்கல. என்ன காரணம்? அங்கேயும் குரு பகவான் அருள் வேணும். ஏன்னா குரு அப்படிங்கும்போது குருவருள் திருவருள்னு சொல்லுவாங்க. இப்ப இருக்கக்கூடிய சாய்பாபா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகவேந்திரர், இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குருவோட அம்சம் பொருந்தியவர்கள். ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் சிறப்பாக இருந்தால் மட்டுமே புத்திர பேரு சிறப்பாக கிடைக்கும். குரு பகவான் வந்து ஆக்டிவேஷன் ஆகாமல் இருக்கும் பொழுதோ, ஆகமி கிரகத்துல இருக்கும் பொழுதோ காவி கட்டினாங்கன்னா குடும்ப வாழ்க்கையை தள்ளி உட்கார வச்சிருவாங்க.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜோதிட கலைமாமணி திருவருள் மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள். வணக்கம்மா.
வணக்கம்.
அடுத்தது அந்த கிரக வரிசையில வந்து குரு பகவான். இப்போ ஒரு குருவை பத்தின பொதுவான கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, குரு பார்த்தா கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல வந்து குரு வந்து activate ஆகாம இருக்கு அப்படின்னா அவங்களோட பலன் வந்து எப்படி இருக்கும், அவங்க எந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து கவனமா இருக்கணும், இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. ஆஸ்ட்ரோ தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்களும் வாழ்த்துகளும். குரு பகவான் அப்படின்னா காலபுருஷருக்கு 9 12க்கு அதிபதி. ஒரு ஜாதகத்தில் காலபுருஷருக்கு பாக்யாதிபதியே குரு பகவான் தான். 12ஆம் இடம் விரயஸ்தானம்னு சொல்லுவோம். இன்னொன்று சுகபோகஸ்தானம், தாம்பத்திய உருவத்தை பார்க்குற ஸ்தானமும் வந்து அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த 9க்கும் 12க்கும் அதிபதி குரு பகவான். இன்னொன்று குழந்தைக்குண்டான கிரகம் எடுத்தீங்கன்னா குரு பகவான் தான். ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் சிறப்பாக இருந்தால் மட்டுமே புத்திர பேரு சிறப்பாக கிடைக்கும், தடை இல்லாமல் இருக்கும். இந்த குரு பகவான் நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா புனர்பூஷம் மிதுனத்துல வந்து 1 2 3 பாதமும், கடகத்தில் 4ஆம் பாதம் இருக்கும். அதே மாதிரி துலாத்துல பார்த்தீங்கன்னா 1 2 3 பாதம் வந்து உங்களுக்கு விசாகமும், 4ஆம் பாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சிகத்துல இருக்கும். கும்பத்துல பார்த்தீங்கன்னா பூரட்டாதி 1 2 3 பாதமும், மீனத்துல 4ஆம் பாதம் இருக்கும். இது குருவோட நட்சத்திரங்கள், ராசி நின்ற நட்சத்திரங்கள்னு சொல்லிக்கலாம். இந்த குரு பகவான் ஆக்டிவேஷன் இல்லை அப்படின்னா அன்றாட தேவைக்குண்டான பணம் சுக்கிர பகவான், நாம் தேடி வைக்கும் செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் இருந்தாதான் ஒருத்தருக்கு யோகங்கள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம இன்னைக்கு செலவு செய்யணும், இன்னைக்கு ஒரு பணம் வேணும்னா சுக்கிர பகவான், சந்திர பகவானே எடுத்துக்கலாம். செலவு செய்யக்கூடிய சந்திர பகவான் உள்ள வந்துருவார். ஆனா நம்ம சேமிச்சு வைக்கணும், நம்ம பரம்பரைக்கு வந்து சேரணும் அப்படின்னா குரு பகவான் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். தங்கம் சொன்னோம்னா குரு பகவான் தான்.
குழந்தையும் தங்கத்தையும் குரு பகவான் குறிப்பார். தனகாரகன்னு பெயர், புத்திரகாரகன்னு பெயர். சரி, இந்த குரு பகவான் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் பயணம் பண்ணாம இருக்கு அப்படின்னா அந்த குரு பகவான் ஆகமி ஆயிடுறார். அப்போ குரு பகவான் கேட்டீங்கன்னா போதிக்கும் கிரகம். நம்முடைய ஆசிரியர், குருமார்கள், வீட்டில் உள்ள பெரியோர்கள் எல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா குரு பகவானை தான் குறிக்கும். நமக்கு ஒரு விஷயம் சந்தேகம் இருக்கு, தெரிஞ்சுக்கணும், யாரை போய் கேட்போம்? ஒன்று நம்ம வீட்டு பெரியவங்க கிட்ட கேட்போம், இல்லைன்னா டீச்சர்ஸ் கிட்ட கேட்போம், இல்லை அந்த நாலேஜ் யார்கிட்ட இருக்கோ அந்த துறையை சார்ந்தவங்ககிட்ட கேட்போம், கற்றுக்குவோம், தெரிஞ்சுக்குவோம். அப்போது உங்களுக்கு அந்த குரு பகவான் ஆக்டிவேஷன் இல்லை அப்படிங்கும்போது உங்களுக்கு எப்போ எதெல்லாம் தேவையோ அப்போ அது கிடைக்காது. அதுக்காக உங்கள் பயணமும் உங்கள் தேடுதலும் இருக்கும். உங்கள் அறிவு வளர்ச்சிக்கு ஒரு ஆசான் தேவை. அந்த ஆசான் சிறந்த அமையணும் அப்படின்னா குரு பகவான் சிறப்பாக இருக்கணும். இருந்தாதான் வளர்ச்சி. உங்களுக்கும் டீச்சர்ஸுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. உங்களை வந்து தேவையில்லாமல் திட்டுவாங்க. ஏன்னா நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா குழந்தைங்க மேலேயும் கோவத்தை காட்ட மாட்டாங்க. ஒரு தவறு செய்வீங்க, அங்கேயே சின்ன ஒரு பிளாக் மார்க் வாங்கிட்டீங்க அப்படின்னா அது அதோட வளரும். அப்போ யாருக்கெல்லாம் வளரும்? சில பேர் அட்வைஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கேட்டுக்குவாங்க, இந்த பையன் திருந்திட்டான்னு ஒரு விஷயம் புரிஞ்சுக்குவாங்க, சரிங்களா? அது நீங்கள் அவங்க உணர்வுபூர்வமாக மன்னிப்பு கேட்பீங்க. ஆனால் நீங்கள் மன்னிப்பே கேட்டால் கூட மன்னிப்பு அவங்க கொடுக்க முடியாத இடத்துல குரு இருப்பார். இதுக்கு அந்த குருவோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கலன்னு அர்த்தம். 9ஆம் இடம் வந்து ஆலயமும் கூட. அப்போ இறை வழிபாடு உங்களுக்கு முழுமையாக கிடைக்காது. ஒரு கோயிலுக்கு போவீங்க, நல்லா வழிபாடு பண்ணுவீங்க, ஆனால் நினைச்ச நடக்கலை. என்ன காரணம்? அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கல. அங்கேயும் குரு பகவான் அருள் வேணும். ஏன்னா குரு அப்படிங்கும்போது குருவருள் திருவருள்னு சொல்லுவாங்க. அந்த அருள் இருந்தால் தானே எல்லாமே அடுத்த கட்ட வளர்ச்சி நோக்கி போக முடியும். ஃபைனான்ஸ் எடுத்தீங்கனாலுமே குரு பகவான் தான். இன்னைக்கு ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாம் குரு பகவான் சிறப்பாக இருப்பார். அப்போ குரு பகவான் உச்சமாகக்கூடிய ராசி கடகம், நீசமாகக்கூடிய ராசி வந்து மகரத்தில். அப்போ உச்சம் நீசம் அப்படிங்கிற வெளியே காட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க செய்யக்கூடிய பிஸ்னஸில் நிறைய பேர் ஃபைனான்ஸ் எடுக்கக்கூடாது. ஃபைனான்ஸ் எடுத்து கடனை கொடுத்துட்டு வந்து வசூல் பண்ண முடியாமல் அவங்க பேரில் கோர்ட்டு கேஸ் போடுவாங்க, என்கிட்ட பணம் வாங்கினா ஏமாத்திட்டான்னு. சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களாங்க, சொத்து பத்திரம் அதன் மூலமாக வாங்கிக்குவாங்க. நீ எப்போவோ, ஏன்னா கொடுக்கக்கூடிய வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா சொத்து அதிகமாக இருக்கும், அவங்க கொடுக்கக்கூடிய பணம் குறைவாக இருக்கும். அப்போ உனக்கு வேணும்னா வந்து வாங்கிக்கோன்னு உட்காந்துக்குவாங்க. அப்போ பணம் கொடுத்தவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க கேஸ் போடுவாங்க. நான் பணம் பாதி கொடுத்துட்டேங்க, சொத்து அதிகமான வேல்யூவாக இருக்குது, இன்னைக்கு சொத்து பார்த்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வேற எமர்ஜென்சிக்கு தான் கேட்பீங்க. அவங்களுக்கு அந்த ஃபைனான்ஸ் பண்ணக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குருவோட ஆக்டிவேஷனில் இருப்பாங்க.
அப்போ ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னாவோ உங்களுக்கு குரு பகவான் சிறப்பாக இருக்கணும். குழந்தைகள் மூலம் நல்ல பெயர் கிடைக்கிறது, நல்ல மதிப்புகள் கிடைக்கிறது, அவங்க நல்லா நீங்கள் சொல்லி கொடுத்து வளர்த்துறது, அந்த குருவோட வளர்ச்சி இருந்தால் தான் குழந்தை எல்லா விஷயமும் கிடைக்கும். நீங்கள் சொல்லித்தரக்கூடிய விஷயமும் உங்களுக்கும் அந்த குழந்தைக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் வேணும்னா குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் சிறப்பாக இருக்கணும். குரு பகவானோடு சனி பகவான் இணைவோ ராகு கேது இணைவோ இருந்தால் அவங்க பேச்சு கேட்க மாட்டாங்க, எகென்ஸ்டாக இருப்பாங்க. இன்னைக்கு பெத்த குழந்தைங்களே என்ன பண்ணுறாங்க, அப்பா அம்மா பேர்ல கேஸ் போடுறாங்களா இல்லையா, சொத்துக்கள் கொடுக்கல அப்படின்னு. ஏன் கேஸ் போடுறாங்க? பங்காளிங்க போடுறாங்க, அண்ணன் தம்பிங்க போடுறாங்க, அது ஓகே. அக்கா தங்கச்சிங்க போடுறாங்க வேற. ஆனால் பசங்க தன்னுடைய கடமை அப்படிங்கிற பொறுப்பு இன்னைக்கு பசங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு. நம்மளை எல்லாம் வளர்த்தாங்க, ஆளாக்குனாங்க, படிக்க வச்சாங்க. ஆனால் நம்ம இந்த டைமில் நீங்கள் தான் அம்மா அப்பாவை பார்த்துக்கணும். ஆனால் எத்தனை பேர் பார்த்துக்கிறாங்க? நிறையா பேர் ஃபாரினில் போய் உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு அம்மா அப்பா அனாதையாக இருக்காங்க இந்தியாவில். அந்த மாதிரியும் இருக்காங்க இல்லைங்களா? அது ப்ராக்டிக்கலாக சொல்லக்கூடிய உண்மைதான். ஒன்று அனாதை ஆசிரமத்தில் இருப்பாங்க, இல்லை முதியோர் இல்லத்தில் இருப்பாங்க. அதில் சிங்கிள் பேரண்ட் வச்சுக்கோங்க, அவங்க இன்னுமே வந்து கஷ்டம்தான் இல்லைங்களா? அப்போ அந்த குருவோட அமைப்பு அப்படிங்க ரொம்ப இங்கே இம்பார்ட்டன்ட். ஆனால் எப்போ அம்மா அப்பாவுக்கெல்லாம் நீங்கள் உங்கள் கடமையை செய்யலையோ அடுத்த ஜென்மம் எடுத்தாலும் உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்காது, அந்த பாக்கியம் உங்களுக்கு அமைப்பு இருக்காது. ஆனால் நீங்கள் இப்போ இந்த காலமெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன தவறுகள் செய்கிறோமோ அது இப்போவே அனுபவிச்சிடுறோம். அந்த காலத்தில் தாத்தா பாட்டிகள் பண்ணது சொல்லுவாங்க, ஈத்துக்கும் பேத்துக்கும் சொல்லுவாங்க, அதாவது பேரம் பேத்திக்கும் சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கெல்லாம் அப்படி இல்லை. நீங்கள் தவறு செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் அனுபவிச்சு அவங்க கட்டாயத்தில் இருக்கீங்க. ஏன்னா கலியுக காலம் இல்லையா, உங்கள் தவறுக்கு உண்டான தண்டனை உடனே கிடைக்கும், அதோட யூனிவர்ஸோட ஆர்டர். இப்போ இந்த குரு பகவானுக்கு வருவோம். இந்த 9, 12 நம்ம கனெக்டிவிட்டி பார்த்துட்டோம், குரு பகவான் ஸ்டாரையும் பார்த்துட்டோம். மற்ற எந்த கிரகங்கள் அந்த சாரம் வாங்காமல் இருந்தாலும் ஒரு நல்ல ஆசான் கிடைக்க மாட்டாங்க. சொத்துக்கள், நீங்கள் சேர்த்தக்கூடிய சொத்துக்களோட வளர்ச்சிகள் அபரிமிதமாக இருக்காது. தேவைக்கு மட்டும்தான் பணம் கிடைக்கும். உங்கள் அன்றாட தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 6ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னாவோ, இல்லை அதே மாதிரி சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தாவோ, லக்னமும் ராசியும் 6, 8 இருக்குது அப்படின்னாவோ, அவங்க வாழ்க்கையில் சந்திப்பது போராட்டத்தை மட்டுமே. போராட்டத்தை தாண்டி எதுவுமே இருக்காது. ஏன்னா இங்கே பாக்கியமும் கெட்டு போச்சு, லக்னம் ராசியும் கெட்டு போச்சு, தனக்கு 5, 9 கெட்டு போச்சு. அப்படிங்கும்போது அவங்க தான் வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய சந்திப்பாங்க சங்கடத்தையும் போராட்டத்தையும். அதே மாதிரி இவங்க நல்ல விஷயம் எடுத்துக்க முடியாது. கிடைச்ச முன்னாடியே இருந்தா கூட இது நமக்கான வழி, நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு அதை எடுத்துக்க முடியாது. ஏன்னா அமைப்பு இல்லையில அவங்க ஜாதகத்துலேங்க. பசிக்குது, பிரியாணி இருக்கு, சாப்பாடு இருக்கு, 2 பொட்டலம் வச்சுட்டாங்க. அமைப்பு இருந்தால் கையில பிரியாணி கிடைக்கும், அமைப்பு இல்லைன்னா பழைய சாப்பாடு தான் கிடைக்கும். இதுதான் அந்த அமைப்பு.
சரிங்களா? ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்ன விஷயம்தான். அப்போ டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர நேரத்துக்கு சாப்பிட்றது, தன் ஹெல்த்தை பார்த்துக்கிறது, நம்மளை பார்த்து ஒருத்தர் ரோல் மாடலாக இருக்காங்க பாருங்க, அதுதான் குரு. இவரை மாதிரி இருக்கணும்பா, இவங்க தான் என்னுடைய வந்து ரோல் மாடல், இவங்க தான் என் ஹீரோ, இவங்க தான் என்னுடைய மென்டர் அப்படிம்பாங்க. அதெல்லாம் குரு activation சிறப்பாக இருந்தால் தான் அவங்க நல்ல வழிகாட்டியாக இருப்பாங்க, வழி துணையாகவும் வருவாங்க. அதே மாதிரி சொல்லிக் கொடுக்க விஷயம் வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கெட்டு போயிருக்கும், இல்லை பலவீனமாக இருக்கும். அவங்க டீச்சராக போயிட்டாங்கன்னா இவங்க பாடம் எடுப்பாங்க, குழந்தைங்களுக்கு புரியாது, எப்படி டீச்சராக வந்தாங்கன்னே தெரியாது. அந்த ஜாதகங்கள்லாம் பார்த்துருக்கோம். ஏன்னா ஒரு டியூஷன் எடுத்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு சொல்லி எல்லா நாலேஜ் இருக்கும், அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லித்தர முடியாது. கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் அனுபவத்தில் நீங்கள் சொல்லித்தரீங்க பாருங்க, அதை அடுத்தவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அது பெரிய மிகப்பெரிய வரம் உங்களுக்கு. ஆனால் தெரிஞ்ச விஷயத்த கூட மற்றவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லித்தர தெரியாது. அது குருவோட நெகட்டிவ் தான், ஆக்டிவேஷன் இல்லாத விஷயம்தான். நான் ஏன் இப்படி சொன்னேன், நான் ஏன் இதை மிஸ் பண்ணேன், அப்புறம் யோசிக்கிறேன். ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கும் எழுதும் பொழுது. எக்ஸாம் டைமில் நல்லா படிச்சுட்டு போவாங்க, எல்லாமே கரைச்சி குடிச்சிருப்பாங்க, எந்த கொஷின் எழுதி இல்லாமாங்க. ஆனால் அங்கே ஆரம்பிக்கும் போது இங்கே ஸ்டார்டிங்கில் என்ன வரும் அப்படிங்கிறது ஸ்டார்டிங் ட்ரபிள், டைமிங் வேஸ்ட் ஆகிடும். அதில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச விஷயத்தையும் எழுத முடியாமல் அந்த இடத்துல ஒரு மன வருத்தத்துக்குள்ளேயும் அந்த அமைப்பு வந்து உட்காரும். அதையும் இந்த குரு பகவான் ஆக்டிவேஷன் இல்லாட்டி கண்டிப்பாக கிடைக்கும். இவங்க எப்படி வந்து தன்னுடைய வாழ்நாள் வழிபாடு எடுத்துக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் அப்படின்னாவே நம்ம ஆசிரியர்கள் பார்த்தோம். அதே மாதிரி சித்தர்கள் எடுத்தாலும் சரி, சித்தர்கள், யோகிகள், முனிவர்கள் இவங்க எல்லாமே குருவோட இயக்கத்தில் வருவாங்க. இப்போ இருக்கக்கூடிய சாய்பாபா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகவேந்திரர், இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குருவோட அம்சம் பொருந்தியவர்கள். இந்த குருவோட தனித்த குருவாக இருக்காரு அப்படின்னா அந்த தனித்த குருக்கு ஒரு விளக்கம் கொடுத்துக்கிறேன். தனிச்ச குரு இருந்துட்டா சொல்லுவாங்க அந்த ஜாதகம் வந்து எதுக்குமே யூஸ் ஆகாது அப்படின்னு. ஆனால் தனித்த குருவா இருந்து அந்த குரு பகவான் நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் பயணம் செய்யாமல் இருந்தாவோ, இல்லை ஏதாவது ஒரு வீட்டில் இருந்து குரு பகவானை பார்க்காம இருந்தால் மட்டும்தான் தனித்த குரு. ஏதாவது ஒரு கிரகம் பார்த்துட்டாவோ உங்களுக்கு தனித்த குரு கிடையாது. அதே குரு பகவான் தனியா இருந்து குரு பகவான் நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் பயணம் செய்யாமல் இருந்தால் அந்த ஆகமி கிரகம் உங்களுக்கு பலனை கொடுப்பது மிக மிக அரிது. தனிச்சு குருவாகவும் இருக்காரு, அந்த குருவோட ஸ்டார்ல வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிரகமும் இல்லை அப்படிங்கும்போது இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்நாள் வழிபாடுகள் மிகவும் சிறப்பாக எடுக்கணும். எடுத்தா மட்டும்தான் உங்க ஜாதகம் ஆக்டிவேஷனே ஆகணும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்நாள் வழிபாடுகள் நம்ம சொல்லிட்டோம், சித்தர்கள் கும்பிடலாம், யோகிகள் கும்பிடலாம், அதெல்லாம் செய்யலாம். அதே மாதிரி கழுத்தில் ஒரு நல்ல மாலை அனுபவிச்சுக்கிறது. அந்த மாலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காரணம் இருக்குது. எந்தெந்த யாரெல்லாம் எந்த மாலை போடணும் அப்படின்னு, சந்திரன் பயணம் இருந்தால் வேற எந்த கிரகம் பார்க்குது, அந்த சேர்வு என்ன, பயணம் என்ன, சம்பந்தம் என்ன 9ஆம் இடத்துக்குன்னு அதை ஒரு கால்குலேஷன் போட்டு தான் அவங்க எந்த மாதிரி மாலைகள் அணிவித்தால் சிறப்புன்னு சொல்ல முடியும். அதே மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக காவி கட்டக்கூடாது. குரு பகவான் வந்து ஆக்டிவேஷன் ஆகாமல் இருக்கும் பொழுதோ, ஆகமி கிரகத்துல இருக்கும் பொழுதோ காவி கட்டினாங்கன்னா குடும்ப வாழ்க்கையை தள்ளி உட்கார வச்சிருவாங்க. சரிங்களா? இவங்க எப்பவுமே ஆரஞ்சும் பயன்படுத்தக்கூடாது, காவி வேட்டி, காவி துண்டு, அதெல்லாம் மாலைகள் போடும்போது ஓகே, பையப்பனுக்கு மாலை போடுறீங்க, முருகருக்கு மாலை போடுறீங்கன்னா அதெல்லாம் அந்த டைம்ல வந்து நீங்க கட்டிக்கலாம். அதுதான் துறவு வாழ்க்கை அப்படிங்கிறது. அந்த டைம்ல நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா சிறப்பு. ஆனா மற்ற இடங்கள்ல மற்ற இடத்துல யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த துறவு வாழ்க்கையில கொண்டு வந்துடும். அதுவும் அங்க சொல்லலாம் நம்ம. சரிங்களா? ஸோ இந்த யோகிகள் வழிபாடுகள் சிறப்பாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி சம்பந்தம் கேது இணைவு இருக்கு, பார்வை இருக்குன்னா அவங்க ஜீவ சமாதி வழிபாடு எடுத்துக்கணும். அதுவும் பௌர்ணமி என்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா இந்த வழிபாடு எடுத்துக்கிறது அவங்களுக்கு மிக சிறந்த யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி குருமார்களுக்கு நல்ல ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது, பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது. இப்போ பெரியவங்க வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ 60 வயசு ஆயிடுச்சு, இல்லை ஒரு 55 வயசு ஆயிடுச்சுன்னா இது எப்படி நிறைந்த குடும்பம் சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு அம்மா அப்பாவுக்கு குழந்தைகள் இருந்து அந்த குழந்தைகளுக்கும் கல்யாணமாகி குழந்தைகள் பிறந்திருக்கணும். இது நிறைந்த குடும்பம். அப்போ இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி இருக்குது அப்படின்னா அந்த குரு activation ஆகாமல் இருக்கிறவங்க நல்லா தேங்காய் 2 தேங்காய் வாங்கிக்கோங்க. 16 பழம் ஒரு சீப்பில் இருக்கணும். நீங்கள் அதை கட் பண்ணக்கூடாது. 17 18 2 கழிக்கூடாது. 16 எடுத்து எண்ணுனீங்கன்னா 16 பழம் இருக்கணும். ஏன்னா 16 எண் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானை தான் குறிக்கும். அந்த 16 பழம் இருக்கணும். உங்களுக்கு வந்து 2 எத்தனை ஃப்ரூட்ஸ் வேணாலும் வச்சுக்கோங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு பட்டு புடவை, நல்ல ஒரு பாவாடை, ஒரு ஜாக்கெட் பிட் எடுத்து வைங்க. ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பட்டு வேட்டி, பட்டு ஷர்ட்டெல்லாம் எடுத்து வச்சு பனியனை இன்னர் வர்ஸும் சேர்த்தி வைங்க. ஒரு செட் அப்படியே வாங்கி வைக்கணும். நீங்கள் வச்சுட்டு வெத்தலை பாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா காணிக்க உங்களால் முடிஞ்சு 101 வைக்கலாம், 1001 வைக்கலாம், உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. முனை முறியாத பச்சரிசியில் மஞ்சள் கலந்துக்கணும். அதில் முல்லைப்பூ கலந்துக்கணும். முல்லைப்பூ வந்து குரு பகவானுக்குரியது. முனை முறியாத பச்சரிசியில தான் நீங்கள் என்ன பண்ணணும், அச்சதை கலக்கணும். கலந்து அந்த பெரியவங்ககிட்ட கொடுத்து இதை தாம்பூலத்தோட தட்டோட கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அவங்க மனதார வாழ்த்துனாங்க அப்படின்னா நிறைய விஷயம் கிடைக்கும். ஏன்னா குருனாவே ஆசீர்வாதம்னு அர்த்தம். ஆசீர்வாதம் இல்லாத ஜாதகத்திற்கு மட்டுமே குரு பகவான் இயங்காம இருப்பாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த ஆலய வழிபாடுல உங்களுக்கு திருப்தி இருக்காது. அந்த தெய்வத்தோட அனுகிரகமும் கிடைக்காது. ஏன்னா காலபுருஷ 9ஆம் இடம் பாக்யஸ்தானம் குரு இல்லைங்களா? குருனா ஆலயம். அப்ப நிறைய யாகங்கள்ல போய் கலந்துக்கணும். கோயில்ல எங்க யாகம் வச்சாலும் கலந்துக்கணும். வருஷம் ஒரு முறை வீட்டுல ஒரு கணபதி யாகம் வைக்கணும்.
ஒரு தொழில் வச்சிருக்கீங்களா, ஒரு ஸ்தாபனம் இருக்கா, அங்கேயும் கணபதி யாகம் வைக்கணும். தொழில் வளர்ச்சிக்கு உண்டான யாகத்தையும் குடும்ப ஒற்றுமைக்குண்டான யாகத்தையும் அந்த கணபதி யாகத்தோட சேர்த்து நடத்திக்கணும். இதெல்லாம் செஞ்சுட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி குரு பகவான் ஆக்டிவேஷன் இல்லாமல் இருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வயிறு சார்ந்த தொந்தரவு வராமல் பார்த்துக்கணும். வயிறு சார்ந்த தொந்தரவுகள் வந்தது, கல்லீரல் பாதிக்கப்படுது அப்படின்னாவே குரு activation வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சாலும் உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்காது. அப்போ தன்வந்திரி யாகங்கள் சொல்கிறது உங்களுக்கு வந்து குரு பகவானுக்கு உண்டான சன்னியாசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உணவுகள் அழிச்சிட்டு வரணும். சரிங்களா? வயிறு சார்ந்த தொந்தரவு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வழிபாடு எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயர்கிட்ட சொல்லி வைங்க. நல்ல ஒரு பழமை வாய்ந்த கோயிலாக இருக்கணும். அதுவும் பாடல் பெற்ற ஸ்தலமாக இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்தில் ஒரு 16 சன்னியாசிகளை வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ண சொல்லுங்க. நல்லா ஐயர் தெரிஞ்சிருக்காங்க, இல்லை யாராவது மூலமாக சொல்லி தான் நீங்கள் போகணும். அந்த 16 சன்னியாசிக்கு மேலே இருக்கக்கூடாது, 16 பேர் தான் இருக்கணும். அந்த 16 பேர்த்துக்கு ஒரு காவி வேட்டி, ஒரு காவி துண்டு, அந்த 16 பேர்த்துக்கும் முடிஞ்சா இலை போட்டு சாப்பாடு போடுங்க. இல்லைன்னா சாப்பாடு அந்த ஒரு சாப்பாடு வாங்கி, இல்லை நீங்கள் சமைச்சு கொண்டு போனாலும் சரி, அதை பேக் பண்ணி கொண்டு போனால் தண்ணி பாட்டிலோட அந்த 16 பேர்த்துக்கும் காணிக்க வச்சு கொடுத்துட்டு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. இதை செய்கிறதும் இந்த குரு activation ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் குரு பகவானுடைய ஆகமிக்கிறது வழிபாடு சொல்லியிருக்கேன், எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாழ்த்துகள்.
இந்த பதிவு வந்து நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வாழ்த்துகள். வாழ்க வளத்துடன்.